வணக்கம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடி போயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஒரு மாடரேட் இயராக தான் இருக்கும். ஏன்னா சனியும் குருவும் நல்லா இருக்கு. ராகு கேது ஆறு பன்னெண்டுல மாட்டிட்டு இருக்கு. ஸோ தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத உடல் உபாதைகள் வரும். கண்டிப்பா அவங்க வந்து ராகு கேத்துக்கும் பூஜை பண்ணிக்க வேண்டியிருக்கும், தன்வந்திரிக்கு பூஜை பண்ணிக்க வேண்டியிருக்கும். இந்த மேஷ ராசிக்காரர்கள் ரொம்ப ஸ்ட்ராங் திங்கிங் இருக்கும். ஸோ எல்லா பிரச்சனையும் தன்னாலே சால்வ் பண்ணிக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளார போவாங்க. இந்த வருடம் ஃபுல்லாவே நீங்க உங்களுடைய தாட்ஸ் மற்றவங்களுக்கு சால்விங்குக்கு யூஸ் ஆகிறத விட மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறது நீங்க கண்டிப்பா கேட்க வேண்டியிருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் சால்வ் பண்ண போகாதீங்க. பிரச்சனை சின்னதாக இருந்தால் பெரும் பிரச்சனை உள்ளார வராது. இல்லைன்னா சின்ன பிரச்சனைகள் சால்வ் பண்ணணும், பிரச்சனை இல்லாம இருக்கணும் அப்படின்ட்டு நீங்களே பெரிய பிரச்சனைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வருவீர்கள். அதனால நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இது மேஷ ராசிக்காரர்களுக்கு. அடுத்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜான்வரி ஒரு எண்டுக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் வரும். இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு பண வரவு சடனா வரும். அதாவது இப்போ உங்களுக்கு வந்து நிறைய கடன் இருக்கோ இல்லை நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எல்லாமே கன்சாலிடேட் பண்ணுங்க. அந்த கன்சாலிடேஷன் ஃபைனான்சியல் கிளாரிட்டி வந்து ஈஸியா வரும். அது மட்டும் இல்லாம அது வந்து கொஞ்சம் ஸ்லைட்டா நெகட்டிவா கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பட் ஒன்ஸ் ஃபார் ஆல் நிறைய கடன் தொல்லைகளோ இல்லை பண பிரச்சனைகளோ கண்டிப்பா கம்மியாகும். ஒரு அளவுக்கு குரு பயிற்சியும் நல்லா இருக்கு. குருவும் சனியும் வெல் பிளேஸ்டு. ஸோ உங்களுக்கு வந்து லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பா யோசிச்சு நிதானமா நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டி இருக்கும். நீங்க செய்ய போறத முன்கூட்டியே எல்லார்கிட்டையும் சொல்லும் போது அந்த காரிய சித்தி வர்றது வந்து ரொம்ப ப்ராப்ளமா இருக்கும். நீங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் யாரோட பழகுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க புது ஆட்கள் உங்களோட வந்து பழகுறாங்க, பேசுறாங்க, அவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, ஃபேஸ் வேல்யூ, அவங்க சொல்றதை அப்படியே நம்புறது நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்துக்கணும். ஏன்னா வரவங்க வந்து சொல்றது ஒரு விதமா இருக்கும், ஆனா அவங்க நடந்துக்கிறதோ இல்ல அவங்க வாழ்க்கையோ வேற விதமா இருக்கும். ஸோ அது நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ இப்போ நீங்க தப்பான ஆட்கள் வந்து உள்ளார வரீங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், வேலைக்கு போறீங்க, வேலை பண்ற இடத்துல திடீர்னு ஒரு நிறைய நண்பர்கள் அறிமுகம் ஆறாங்க.
அவங்க எல்லாருமே வந்து வேலை சரியில்லை, பாஸ் சரியில்லை, இதனால நிறைய பிரச்சனை, இந்த கம்பெனியே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டினாங்க. நிறைய இந்த நெகட்டிவ் ஸ்பீச் வேலை பற்றியோ பாஸ் பற்றியோ கம்பெனி பற்றியோ சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பீரியட் ஆஃப் டைம் வேலை ப்ராப்ளம் ஆகும். அதே எனர்ஜி உங்கள் லைஃப்லேயும் வந்து வரும். அப்போ தேவையில்லாமல் இந்த ஆளுங்களோட நீங்கள் பழகிறதுனால, அவங்களோட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்றது, வெளியில போறதுனால உங்க லைஃப்லயும் ஒர்க் ப்ராப்ளமோ இல்லை இதே மாதிரி மேரேஜ் ப்ராப்ளமோ வரும். ஸோ யாரோட பழகுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கொஞ்சம் நீங்க உங்களுக்கு வருகின்ற நண்பர்களை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ளார எடுத்துக்கோங்க, அவங்களோட பழகிறத வச்சுக்கோங்க. அடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு விதத்துல எல்லா பிளானட்டும் நல்ல வெல் பிளேஸ்டு. பட் அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த அக்டோபர் நவம்பர் மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அக்டோபர் நவம்பர் மாதம் கொஞ்சம் நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். அப்போ கண்டிப்பாக பரிகாரம் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். எஸ்பெஷலி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத பிரச்சனையில போய் விடும். அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா நிறைய கிளறல்கள் வேலையில வரும், ரிலேஷன்ஷிப்ல வரும். ஃபார் இன்ஸ்டன்ஸ் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா பண்ற வேலையை கொஞ்சம் வித்தியாசமா மாத்தி பண்ண வேண்டியதா இருக்கும், இல்லை மேற்கொண்டு படிக்க வேண்டியதா இருக்கும், இல்லை இது வரைக்கும் பண்ண வேலை வந்து அப்சலீட் ஆயிட்டு இவங்க புது வேலையை கம்ப்ளீட்டா நியூ டாஸ்க் எடுத்து பண்ற மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அது ரொம்ப ரொம்ப சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தி. அது மட்டும் இல்லாம யாரோட வேலை பார்க்குறீங்க கம்ப்ளீட்டா டீமே டிஸ்மேண்டில் ஆகும். ஸோ டீம் டிஸ்மேண்டில் ஆகும்போது புது ப்ராஜெக்ட் எடுத்துக்க சொல்லுவாங்க. சேலஞ்சஸஸ் தான் நிறைய வரும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல. அந்த சேலஞ்சை எடுத்துக்கிட்டு முன்னாடி போனீங்கன்னா க்ரோத் வரும். இல்லை அப்படின்னா நான் இவ்வளவுதான் இருக்குவேன், நான் இதில் வந்து I am not going to change much அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு சேலஞ்சாக மாறிடும். எப்படின்னா க்ரோத் இருக்காது, பண பிரச்சனைகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், செலவுகளும் தேவையில்லாத செலவுகள் வரும். ஸோ அதனால நீங்களே வந்து ஒரு ஏதாவது ஒரு கடன் வாங்கி வச்சுக்கிட்டு தயவு செய்து அந்த கடனுக்கு இஎம்ஐ மாதிரி கட்டிகிட்டே வாங்க. அப்போ தேவையில்லாத பிரச்சனைகள் உங்கள் லைஃப்ல வராது. அடுத்தது கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் வரும். அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டு டாக்டரை போய் பாருங்க, அவங்க கொடுக்குற மெடிசன்ஸை பாதி எடுத்துக்கோங்க. டாக்டர், ட்ரீட்மெண்ட், டெஸ்ட் எல்லாத்துக்குமே கொஞ்சம் மொய் எழுதணும். அப்படி நீங்க வந்து அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா பெருசா ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து உள்ளார வந்து உட்காரும்.
அதே மாதிரி இந்த விபரீத காலே விநாச புத்தி. கரெக்டா இந்த டைம்ல எப்படி இருக்கும்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நான் கண்டிப்பா எல்லாத்தையும் மாத்த போறேன், வேலையை விட்டுட்டு நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன், இந்த பிஸ்னஸை விஸ்தரிச்சு கடன் வாங்க போறேன், எல்லா தாட்ஸும் வரும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கிற விஷயங்கள் ஒழுங்கா போனாலே பெரும் சேலஞ்சா இருக்கும். அதனால இருக்கிற விஷயத்த ஒழுங்கா தள்ளிட்டு போங்க. அப்போ உங்க லைஃப் ரொம்ப ஈஸியா இருக்கும். எந்த விஷயத்தையுமே மாற்றம் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களுக்குள்ளார மாற்றங்கள் தான் எடுத்துட்டு வரணும். எந்த மாற்றம்? ஃபர்ஸ்ட் திங்கிங். எக்ஸ்ட்ரீம் திங்கிங்கை எடுத்துட்டு வரக்கூடாது. நிறைய சந்திரனுக்கு நீங்க விளக்கேற்றணும். அப்ப இந்த எக்ஸ்ட்ரீம் திங்கிங் உங்க லைஃப்ல வராது. அடுத்தது சனி ரொம்ப வீக்கா இருக்கிறதுனால கண்டிப்பா சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்குள்ளார சேஞ்ச் எடுத்துட்டு வரணும். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து junk food, outside food அப்படின்னு வராங்க. இல்ல நான் சில விஷயங்கள் எனக்காக நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு உங்களுக்குள்ளார நீங்க மாத்திக்கும் போது உங்களுக்குள்ளார உங்களுக்கே நீங்க பெயினோ இல்ல வந்து நான் வந்து இப்படிதான் வாழணுங்கிற அந்த மைண்ட் செட்டோ இல்ல இந்த நெகட்டிவ் திங்கிங் எல்லாமே ஸ்டாப் பண்ணுங்கிற மைண்ட் செட்டோ எடுத்துட்டு வந்தீங்கன்னா வெளியில வர சேலஞ்சஸை உங்களால ஈஸியா பாத்துக்க முடியும். அப்படி இல்லைன்னா வெளியில வர சேலஞ்சஸை உங்களால பாத்துக்க முடியாது. Then from outside you will have a challenge. அது வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கா முடியும். அடுத்தது வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டு மூணு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா இருக்கும். ஒண்ணு வந்து கடன் இருக்கு, கரெக்டா இந்த டைம்ல போய் கடனை அடைக்க ஆரம்பிப்பாங்க. தயவு செய்து கடனை அடைக்க செல்லாதீர்கள். கடன் இன்னும் ஒரு வருடத்துக்கு இருப்பது நல்லது. இது வந்து ஒரு மிடில் கிளாஸ் மைண்ட் செட். என்ன மைண்ட் செட்? கடனே இருக்கக்கூடாது, கடனெல்லாம் கிளீனா வைப் ஆஃப் பண்ணிட்டு எந்த பிக்கல் பிடுங்கலும் இல்லாம இருக்கணும். இல்லை, சில நேரங்களில் கடன் இருப்பதினால் அந்த கடனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்க இல்லையா, இஎம்ஐ கட்டுறீங்க இல்லையா, அது உங்களுக்கு நல்லதா மாறும். ஸோ கடனை அடைக்க போகாதீங்க. உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய வருமானம் எப்படி ஜாஸ்தி ஆக்கணும் அப்படிங்கிற புது விஷயங்களை எடுத்துட்டு வாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ், நீங்க ஒரு பிஸ்னஸ் வச்சிருக்கீங்க, அந்த பிஸ்னஸை வந்து நான் டிஜிட்டலா மாத்தணும், டிஜிட்டலா பண்ணா பெட்டரா இருக்கும் அப்படின்னு யாராவது வந்து சொல்றாங்க அப்படின்னா ஜஸ்ட் டேக் that challenge. இல்ல இல்ல நான் பழைய மாதிரி தான் இருப்பேன், பழைய மாதிரி வேலை பண்ணும்போது எனக்கு என்ன வருமானம் வந்தது, பிஸ்னஸ் பண்ணும்போது என்ன வருமானம் வந்தது, அதை தான் நான் வச்சுப்பேன் அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை. இது எப்படி இருக்கும்னா உங்க லைஃப் ஒரு சின்ன ரீஜிக் ஆயிட்டு வரும். அந்த ரீஜிக்ல நீங்க சில மாற்றங்கள் உங்க வேலையிலயோ உங்க பர்சனல் லைஃப்லயோ எடுத்துட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கை அடுத்த லெவல் போகும். அதுதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம்.
நெக்ஸ்ட் கன்னி ராசிக்காரர்களுக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு செய்யும் வேலையே சுகம், இருக்கும் இடமே சுகம். இந்த திருப்பியும் சொல்றேன், இப்ப போய் நான் விஸ்தரிக்கிறேன், புது விஷயங்கள் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா ஆரம்பிச்சு சக்சஸ் ஆகிற டைம் வந்து மற்ற காலகட்டத்தில் சிக்ஸ் மந்த்ஸ்னா இப்போ டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் ஆயிடும். ரெண்டாவது, நீங்க என்ற எண்ணம் அல்லது செயல் உங்களுக்கு சாதகமா முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும். ஸோ கண்டிப்பா கன்னிராசிக்காரர்கள் எங்க வேலை பண்றீங்களோ அங்கே இருக்கிற ஆளுங்களோட நல்ல பெயர் வாங்கிட்டு அப்படியே மேனேஜ் பண்ணுங்க. நிறைய சனிக்கு விளக்கு வைங்க, குருக்கு விளக்கு வைங்க. அதே மாதிரி ஏதோ மனசஞ்சலம் வந்துடுச்சு, நீங்க முடிவு எடுத்து தான் ஆகணும்னா நேரா பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஐம்பத்தி நாலு விளக்கு பெருமாளுக்கு ஒரே நாள் அட் அ டைம் விளக்கேத்துங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு அதுக்கப்புறம் வர முடிவை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும். காரணம் என்னன்னா, இந்த ஆக்னியா சக்கரா ஓப்பன் ஆகும் விளக்கேத்தும் போது. அப்ப you will have a clarity whether இந்த முடிவை எடுக்கிறது உங்களுக்கு நல்லதா, இல்லை இப்போதைக்கு முடிவு எடுக்க வேண்டாம், அதை போஸ்ட்போன் பண்ணலாமா, அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மிச்ச ராசிக்காரர்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.